எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இந்த கொடி உருளை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விதைப்பு முதல் அறுவடை வரை முழு தகவலும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்தில் கொடி உருளை நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொடி உருளை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆடி மாதத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிதுங்க. அதாவது செல்வா கார்டன் சிஸ்டர் தான் எனக்கு இதை கொடுத்துருந்தாங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கிழங்கு வாங்கி வச்சு எனக்கு ஒரு மாதமாக வச்சுருந்தேங்க, முளைப்பே வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்பானைக்குள்ளே வச்சு இதை மூடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா லேசாக முளைச்சி வந்தது. அதனால் இது முளைச்சி வந்த உடனே நான் என்ன பண்ணேன், இதை மண்ணில் நடவு பண்ணிட்டேங்க. ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு ஒரு இருபது நாள் இருந்தது. பரவாயில்ல, இதை நடவு பண்ணிடலான்னு மண் கலவை ரெடி பண்ணி ஒரு முப்பது லிட்டர் பக்கெட்டில் தாங்க இது வச்சேன். மண் கலவை பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து மண் தொழு உரம் போட்டுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு கலந்துக்கிட்டேங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே இதில் போடலை நான். கிழங்கு வகை செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணோ கோகோ பீட்டெல்லாம் நம்ம கலக்க தேவையில்லைங்க. சாதாரண மண்ணே போதும். ஏன்னா கோகோ பீட்லாம் கலந்து ரொம்ப ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா கிழங்கு வந்து நமக்கு அழுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கோகோ பீட்லாம் கலக்கவே வேண்டாம். செம்மண் கலந்தோம்னா மண் பார்த்திங்கன்னா இறுகலாக ஆகிடும். அப்போ நமக்கு செடி வந்து கிழங்கு வைக்க கொஞ்சம் கஷ்டப்படுங்க. ஏன்னா அடிக்கிழங்கும் கொஞ்சம் நல்லா பெருசாக வளரும். நமக்கு செடியிலையும் இலைகள்லையும் நமக்கு கிழங்குகள் வைக்கும். அப்போ மண் பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக இருந்தால் தான் நமக்கு கிழங்குகள் நிறையா வைக்கும். அதனால் எப்போவுமே செம்மண்ணோ கோகோ பீட்டோ நீங்கள் இதில் கலக்காதீங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் இயற்கை இலையும் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு போரோன் சத்தும் தேவை. அப்போ தான் செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சீக்கிரம் நமக்கு வளர ஆரம்பிக்கும். இது வச்சு ஒரு இருபது நாள்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு கடகடன் செடி நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. வளர்ந்து கொடியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னதாக பந்தல் மாதிரி இதுக்கு அமைச்சி வச்சுருந்தேங்க. அதில் அவரைக்கொடியும் இதையும் சேர்த்து படர விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ராசவள்ளி கிழங்கும் இது சேர்த்து இதுலேயும் படருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு செடி இந்த பந்தல்லே எனக்கு படர ஆரம்பிச்சது. நல்லா படர்ந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இலைக்கும் எனக்கு காய்கள் வச்சுதுங்க. ஒரு ஒரு காயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக குண்டு குண்டாக குட்டி குட்டி பால் மாதிரி தெரிஞ்சுது. எனக்கே ரொம்ப அதிசயமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு இலையோட கண்ணுக்கு கண்ணுக்கு எனக்கு காய்கள் வச்சுதுங்க. இந்த சின்ன பக்கெட்டில் தான் இந்த கிழங்கை நடவு பண்ணேன். அது இப்போ வளர்ந்து கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு ரெண்டு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா எனக்கு கிழங்குகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்றபடி இது எந்த ஒரு நம்ம பராமரிப்பும் இதுக்கு தேவையே கிடையாது. இதுக்கு இலைகள் பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை மாதிரியே தான் இருக்குங்க. அதனால தான் இந்த கிழங்குக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை வெள்ளி கிழங்குன்னு பேர் இருக்குது. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நிலத்தடியிலையும் கிழங்கு வைக்கும், நமக்கு வந்து இலைகள்லேயும் நமக்கு கிழங்குகள் வைக்கும்.
ஒரு ஒரு கணுக்கு கணுக்கும் ஒரு ஒரு காய்களாக வச்சுக்கிட்டே இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி கிழங்கா வச்சு கிட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துலேயே கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெருத்து ஒரு சில கிழங்குகள் ரொம்ப பெரிய கிழங்குகளாக வந்தது. ஒரு சில கிழங்குகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கிழங்குகளாகவே இருந்தது. நம்ம மாடி தோட்டத்தில் வச்சதுனால அப்படின்னு நினைக்கிறேன். இது தரையில் வச்சா ஏகப்பட்ட அறுவடையை நம்ம கண்டிப்பாக எடுக்கலாங்க. எனக்கு பெரிய பெரிய கிழங்குகள் நிறைய கிழங்குகள் இருந்தது. சின்ன சின்ன கிழங்குகளும் எனக்கு நிறைய கிழங்குகள் இருந்தது. இந்த கொடி உருளையில் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் ரொம்ப வராதுங்க. ஆனால் ஒரே ஒரு தொல்லை மட்டும் எனக்கு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சிங்க. மழை பெஞ்சி முடிஞ்ச உடனே எனக்கு கம்பளி பூச்சி இந்த கொடி உருளைக்கிழங்குல வந்துட்டு என்ன பண்ணிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்குகள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு இது தெரியல, கம்பளி பூச்சி தான் இது சாப்பிடுதுன்னு. நானும் யோசிக்கிறேன், என்ன இது வந்து சாப்பிடுதுன்னு தெரியலையே, அந்த பூச்சை நம்மளால் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். அப்புறம்தான் கண்டுபிடிச்சேங்க இது கம்பளி பூச்சியோட வேலைன்னு. நானும் வேப்பம் புண்ணாக்கு தெளித்தேன், என்னென்னவோ ம தெளித்து பார்த்தேன், இதுக்கு எதுவுமே சட்டை பண்ணலைங்க. அது பார்த்திங்கன்னா முட்டை கரைசலும் தெளித்தேன், எதுக்குமே இந்த கம்பளி பூச்சி போகவே இல்லை. கடைசியில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எறும்பு தொல்லைக்காக ஒரு பவுட்ரு வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பவுட்ரை நான் வந்து தெளித்து விட்டுட்டேங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஏன்னா கிழங்குகள்லாம் கீழே கொட்டிருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து கொட்டலைங்க. அந்த கம்பளி பூச்சிகள் எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. அந்த கம்பளி பூச்சி கொட்டிச்சே தவிர சாகலை. ஆனால் ஆனால் செடியில் இருந்த எல்லா கம்பளி பூச்சியும் கீழே வந்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி நசுக்கி நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கம்பளி பூச்சி தொல்லை எனக்கு இல்லைங்க. இந்த ஒரே ஒரு பூச்சி தொல்லை தான் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இல்லை. நல்லா இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்தில் நமக்கு ஏகப்பட்ட விளைச்சலை கொடுக்குதுங்க. கிழங்குகள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆடி மாதத்தில் நடவு பண்ணால் நமக்கு அடுத்து தை மாதத்தில் நமக்கு ஒரு அருமையான அறுவடை எடுக்கலாம். அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு சூப்பரான அறுவடைன்னே சொல்லலாம். கொடியில் இருந்த பெரிய பெரிய கிழங்குகளை மட்டும் நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். அடுத்து சின்ன சின்ன கிழங்குகள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருக்க விட்டு நம்ம இதை பறித்து எடுக்கலாம். இந்த கிழங்குகள் எப்படி நமக்கு நல்லா விளைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கக்கூடாது. கிழங்கு வந்து நல்லா பெருத்து வந்ததுன்னா கொஞ்சம் வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அதோட தோலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடிப்பு வெடிப்பாக வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கிழங்கை நம்ம அறுவடை பண்ணி எடுக்கலாம். ஒரே ஒரு கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே வச்சுருந்ததுங்க. குச்சை வச்சு எடுத்து பார்த்தேன், எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஏணி போட்டு ஏறி அதையும் பறிச்சிட்டேங்க. நான் பறித்த கிழங்குகளே இந்த ஒரு கிழங்கு தான் ரொம்ப பெரிய கிழங்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராமுக்கு மேலே இந்த கிழங்கு எனக்கு இருந்தது. இப்போ ஜனவரியில் நம்ம அறுவடை பண்ண கிழங்கை பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் நம்ம மறுபடியும் இதை நடவு பண்ணி வைக்கலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஆறு மாதத்தில் ஒரு நல்ல அறுவடை நமக்கு கிடைக்கும். ஏப்ரல் வரைக்கும் இந்த கிழங்கை நம்ம அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா நமக்கு துளிர் விட்டு முளைப்பு திறன் வந்துடுங்க. நீங்கள் ஏப்ரல் மாதத்தில் இதை நடவு பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.